Hi students, welcome to Chennai IAS Academy. நம்ம குரூப் 1 அப்புறம் குரூப் 2 அடுத்த வருஷம் நீங்கள் படிக்க போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நம்ம ப்ரிலிம்ஸ்க்கு ஏற்ற ஷெட்யூல், அதாவது பார்த்தீங்கன்னா WHERE TO STUDY அப்படிங்கிற டாபிக் வந்து நம்ம சீரியஸ் போயிட்டு இருக்கோம். ஆல்ரெடி வந்து யூனிட் 8 பார்த்துருப்பீங்க, UNIT-9 பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு யூனிட்டாக யூனிட் 1, அதாவது சயின்ஸ். ஓகே, சயின்ஸ்க்குரிய வேர் டு ஸ்டடி பிளான் தான் பார்க்க போகிறோம். ஓகே, இதோட PDF லிங்க்லேயே இருக்குது. ஓகே, டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லேயே இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் மூணு டாபிக் இருக்குது. ஒன்று வந்து இயற்பியல், அப்புறம் வேதியியல், அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய அதாவது உயிரியல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுமே இருக்குது. பாட்னி, சுவாலஜி ரெண்டும் சேர்ந்து உயிரியல் அப்படிங்கிற டாபிக் இருக்குது. அப்போ இந்த எல்லா டாபிக்கையும் ஸ்கூல் புக்ஸ்ல இருக்க விஷயங்களும் ஏன்னா அதுவும் 11th இருக்க விஷயங்கள் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணியே படிக்கணும். ஓகே, அதுதான் நான் சொல்ல வரேன். இப்போ இதுல வந்து ஒரு சில டாபிக்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்கூல் புக்ஸ்ல 6 to 10th வரைக்கும் இருக்குது. அதை தாண்டி 11th 12th இருக்குது. ஒரு சில லெசன் தான். நம்ம நிறைய பேர் வந்து 11th 12th எடுத்தோம்னா எல்லாத்தையும் படிக்க ஆரம்பிச்சோம், அது தேவையில்லை. ஒரு சில லெசன்ஸ் மட்டும் படிச்சாலே போதும். ஓகே, ஃபர்ஸ்ட் டாபிக் பாருங்க, அறிவியல். அதாவது ஃபர்ஸ்ட் டாபிக் எப்போ நம்ம நினைச்சிட்டு இருப்போம், அது வந்து நம்மளுடைய சிலபஸ்ல எங்கேயுமே இல்லை, சிலபஸ்ல எங்கேயுமே அட்டாச் ஆகல, அது வந்து ஒரு பேசிக் சயின்ஸ் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா இங்க பாருங்க, அறிவியல் அறிவு மற்றும் அறிவியல் உணர்வு, பகுத்தறிதல், பொருள் உணராமல் கற்றலும், கருத்துணர்ந்து கற்றலும், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் பற்றி புரிந்து கொள்வதற்கான ஒரு கருவி அறிவியல் அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் ஒரு பேராகிராஃப்ல கொடுத்துருப்பாங்க. அப்ப இந்த டாபிக்கை வச்சு நமக்கு உள்ள என்ன இருக்குது, ஸ்கூல் புக்ஸ்ல 11th 12th எங்கெங்க புக்ஸ் எல்லாம் இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். பாருங்க, 11th வகுப்பு நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். வகுப்பு 11th 12th 11th 12th மாத்தி மாத்தி இருக்குது. இதுல ஒரு சில இது பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஓல்டு புக் இருக்குது. ஓகே, ரெஃபர் பண்ணிக்கோ. ஓகே, இந்த லெசன், அதாவது இந்த கிளாஸ்ல இந்த லெசன் வந்து நியூ புக்ல இல்லாத பட்சத்துல நீங்க ஓல்டு புக்ல எடுத்து பாருங்க, அந்த ஓல்டு புக்ல இதே லெசன்ஸ் இருக்க போகுது. ஓகே, மேக்ஸிமம் நியூ புக் தான். ஒரு சில சப்ஜெக்ட், ஒரு சில டாபிக்ஸ் மட்டும் ஓல்டு புக்கா இருக்கணும். அப்போ 11th new book அல்லது ஓல்டு புக்ல என்ன இருக்கு பார்த்தீங்கன்னா, இயல் உலகத்தின் தன்மையையும் அளவீட்டியதும் அப்படின்னு சொல்லிட்டு இது நியூ புக்ல தான் இருக்குது. ஓகே, இயற்பியல் டாபிக்ல இருக்கும். பிசிக்ஸ் புக் எடுத்து பாருங்க. ஓகே, 11th புக்ல இருக்கு. அதே மாதிரி 12th இயற்பியலின் அண்மை கால வளர்ச்சிகள். ஓகேவா, அப்புறம் பாருங்க 11th வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடு, 12th அன்றாட வாழ்வியல் வேதியியல். இந்த மாதிரி இருக்க விஷயங்களை தான் நீங்க கம்பல்சரி படிச்சுக்கணும். ஓகேங்களா? அப்புறம் வணிக விலங்கியலின் போக்குகள். ஓகேங்களா? அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் ஃபர்ஸ்ட் டாபிக்கு இதுதான் வந்து நம்மளுடைய வேர் டு ஸ்டடி. நிறைய பேர் ஃபர்ஸ்ட் டாபிக் எங்க இருந்து படிக்கணுங்கிறதே தெரியாம இருந்திருப்பீங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்த டாபிக்ஸ் 7th 12th இதை மட்டும் பயன்படுத்தாலே போதும். அது இது பாருங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான சுவாலஜியை பொறுத்த வரைக்கும். இது வந்து நம்ம இயற்பியல் மட்டும் சொல்ல முடியாது, எல்லாமே சேர்ந்துதான் வருது. ஓகேங்களா? அடுத்துதான் நம்ம அடுத்த டாபிக் எடுத்துக்கோம்னா அணுக்கரு இயற்பியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக்கா ஸ்டார்ட் ஆகுது. என்னது? அணுக்கரு இயற்பியல் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ஃபர்ஸ்ட் பேசிக் நம்ம 7th படிச்சுதான் ஆகணும். நம்ம டேரக்டா எனக்கு சயின்ஸ் ஓரளவுக்கு தெரியும் சார், நம்ம 11th 12th நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லக்கூடாது. ஃபர்ஸ்ட் பேசிக் நம்மளுடைய சயின்ஸை படிச்சுதான் ஆகணும். அப்போ 6th to 10th இருக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் லெசன்ஸை மட்டும் நீங்க ஒரு பேசிக் படிக்கணும். ஓகே, அப்போ அணுவை பத்தி நம்ம எங்கதான் இருக்குதுன்னா 7th இருக்குது, 8th இருக்குது, 9th இருக்குது, அணுக்கரு இயற்பியலை பத்தி 10th இருக்குது. இதெல்லாம் ரொம்ப பேசிக்கா இருக்கும். 6th 7th sorry 7th 8th 9th அணுனா என்ன, ஐசோடோப்னா என்ன, புரோட்டான் நியூட்ரான் அதை பத்தி என்ன பேசிக்கா இருக்கும். 10th வரும்போது கொஞ்சம் அட்வான்ஸ்டா இருக்கும். ஓகேங்களா? அணுக்கரு இயற்பியல் கொஞ்சம் அட்வான்ஸ்டா இருக்கும் 12th. அடுத்து 12th ரெண்டு லெசன் தான், அணு மற்றும் அணுக்கரு இயற்பியல், அணுக்கரு இயற்பியல். ஓகே, ஒன்று நியூ புக், இன்னொன்று ஓல்டு புக், ரெண்டு புக்கில் இருந்து நம்ம எடுத்துருக்கோம். ரெண்டு புக்கையும் தரவா படிக்கணும். ஓகே, இது குரூப் ஒன்னை பொறுத்த வரைக்கும் சயின்ஸ் கொஞ்சம் அதிகமாக கொஸ்டின் கேட்குறாங்க, கொஞ்சம் 11th 12th இருந்து அதிகமாக கொஸ்டின் கேட்குறாங்க. அதனால செலக்டிவான டாபிக்ஸ் 11th 12th நீங்க ரெஃபர் பண்ணீங்கன்னா ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும் கொஸ்டின் அட்டன் பண்றது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து இயக்கவியல் அப்படிங்கிற ஒரு டாபிக் தான். பருப்பொருளின் பண்புகள், விசை, இயக்கம் மற்றும் ஆற்றல், அன்றாட வாழ்வியல் இயக்கவியல், இந்த டாபிக்ஸ் எல்லாமே நமக்கு ஸ்கூல் புக்கில் மேக்ஸிமம் கவர் ஆயிருக்கும். 6th to 9th கொஞ்சம், 11th 12th அதிகமாக இருக்கும். இங்க பாருங்க, அளவீடுகள் அப்படின்னு ஒரு லெசன் நிறைய சீக்வன்ஸ் லெசனே இருக்கும். புது புக்லேயே நிறைய லெசன்ஸ் இருக்கும். 6th 7th விசை, இயக்கம், ஆற்றலின் வகைகள், இயக்கம், திரவங்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா இயக்க விதிகள். ஓகே, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த லெசன் தான், 10th lesson தான். ஓகே, இயக்க விதிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ குரூப் 2 MAINS பசங்களே இதை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 11th இயற்பியல் உலகம், இயற்பியல் அளவீட்டு. ஓகே, இதோட முடியுது. ஓகே, இந்த டாபிக்ஸ் வந்து இதோட ஸ்டாப் ஆகும். அடுத்த டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க இருக்குது டாபிக்ஸ் மின்னியல் மற்றும் காந்தையியல். இது எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னா இங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, மின்னியலை பத்தி அப்படியே மின்சாரவியல், மின்னியல் எங்கெங்க இருக்குது, என்ன லெசன் செலக்டிவ். அதான் நீங்க வந்து 1 2 மாதிரி படிக்கணும். அதாவது இதுக்கு முன்னாடி படிச்சவங்களா இருந்தா ரிவிஷன் பண்றது, ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் தரவா ரிவிஷன் பண்ணிட்டு சிலபஸ் ரிப்பீட் பண்ணணும். அப்போ புதுசா தான் படிக்கிறோம் அப்படின்னா பாதி பேர் கிளாஸ் போயிட்டே படிப்பீங்க. கிளாஸ் போயிட்டே படிக்கும் என்ன, கிளாஸ்ல வந்து ஸ்கூல் புக் வைஸ் போக மாட்டோம். எப்படி தான் போகும் அப்படி பார்த்தீங்கன்னா சிலபஸ் டாபிக் வைஸ் போயிட்டு இருக்கும். அப்போ சிலபஸ் டாபிக் வைஸ் போயிட்டு இருக்கும்போது அந்த சிலபஸ் டாபிக் ஸ்கூல் புக்கில் எங்க இருக்குன்னு நமக்கு தெரியாது. அப்போ தேடி தேடி இருக்கிறத விட இந்த மாதிரி நம்ம வந்து கம்பைலாக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஓகேங்களா? வேர் டு ஸ்டடிங்கிறதுக்காக நம்ம ரெடி பண்ணி மின்னியல், காந்தவியல் எங்கெங்க இருக்குது. ஓகே, மின்னோட்டவியல் ஆற்றலும், நிலை மின்னியல் 12th எங்க இருக்குது, 12th மின்னோட்டவியல், 6th காந்தவியல், 9th காந்தவியல், மின்காந்தவியல், இது எல்லாமே பக்காவா நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அதை மட்டும் நீங்க அந்த டாபிக்கை அதை மட்டும் ரெஃபர் பண்ணாலே போதும். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் குரூப் 2க்கு குரூப் 1க்கு வெளியே எங்கேயும் போக வேண்டிய தேவையே இல்லை. ஸ்கூல் புக்கில் 11th 12th எக்ஸ்ட்ராவா ரொம்ப படிச்சாலே போதும். ஓகே, அதே மாதிரி ஒளி, ஒளி, வெப்பம். ஓகே, இந்த டாபிக் எல்லாமே சீக்வன்ஸா இருக்கு. 11th 12th. Okay, வெப்பம் மற்றும் வெப்ப மண்டலவியல், ஒளி. ஓகே, அடுத்துதான் ஓகே பேரண்டத்தின் இயல்பு, பொது அறிவியல் விதிகள், இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாம் அடுத்தடுத்து லேசர், மின்னணுவியல், இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாம் அடுத்தடுத்து பக்காவா நம்ம ஷெட்யூல் போட்டு வச்சிருக்கோம். ஓகேங்களா? இது ஃபார் இயற்பியல். இயற்பியல் இதோட முடிஞ்சது. ஓகேவா? இதுவே நிறைய படிச்ச மாதிரி தான் இருக்கும், நிறைய விஷயங்கள் படிக்க வேண்டியது. அடுத்து வேதியியல். ஓகே, வேதியியல் as usual same 6th to 9th 10th இதெல்லாம் படிச்சுட்டு அப்புறம் நீங்கள் லைட்டாக 10th 11th 12th இந்த மாதிரி விஷயங்கள் லைட்டாக நீங்கள் டச் பண்ண வேண்டிய தேவை இருக்கதான் செய்யும். ஓகேங்களா? அப்போ தனிமங்களும் சேர்மங்களும் அமிலங்கள் காரங்கள் உப்புகள் பெட்ரோலிய பொருட்கள் உரங்கள் பூச்சிக்கொல்லிகள் இந்த எல்லா விஷயமும் 6th 7th 8th 9th எல்லா சப்ஜெக்டும் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? 11th அப்புறம் 11th ரசாயன பிணைப்பு, சுற்றுச்சூழல் வேதியியல், கரைசல்கள் இதெல்லாம் நீங்க படிக்கணும். ஓகே, அடுத்து பாருங்க உயிரியல் பயாலஜி. பயாலஜியை பொறுத்த வரைக்கும் நமக்கு பயாலஜியில பாட்னி தனியா சுவாலஜி தனியா வந்து கொடுக்கவே இல்லை. ரெண்டையும் ஒரே டாபிக்கா என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஒரு டாபிக் இருக்குன்னா அது ரெண்டுக்குமே பொருந்தும். பயாலஜிக்கு பாட்னி சுவாலஜி. ஃபார் எக்ஸாம்பிள் இங்க பாருங்க, பரிணாமம் அப்படி கொடுத்துருக்காங்கன்னா அது வந்து செடிகளுடைய பரிணாமம் எடுத்துக்கலாம், விலங்கியல விலங்குகளுடைய பரிணாமம் கூட எடுத்துக்கலாம். அப்போ ரெண்டு டாபிக்காவும் இது மிக்ஸ் பண்ணி தான் படிக்க வேண்டியதா இருக்குது. அதனால நம்ம சேமா தான் கொடுத்துருக்கோம் பாட்னி சுவாலஜி கம்பைன் பண்ணி. ஓகே, முக்கிய கோட்பாடுகளை பொறுத்த வரைக்கும் இந்த லெசன்ஸ் தான். அப்புறம் உயிர் உலகின் வகைப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில லெசன்ஸ் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகே, சயின்டிபிக் நேம்ஸ் தான் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க, 11th இருக்குது, நல்லா படிக்கணும். அடுத்து உடல் இயங்கியல் பரிணாம முறை. உடல் இயங்கியலை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் கன்ஃபார்ம் பண்ணலாம். ஓகே, அது நரம்பு மண்டலம், அப்புறம் நோய்களை பத்தி, செல் சுழற்சி, செல்லை பத்தி, இதெல்லாம் முக்கியம். ரத்த ஓட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து உணவியல், உடல் நலம், சுகாதாரம், மனித நோய்கள், இது ரொம்ப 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 முக்கியமானது. ஓகே, நோய்கள்ல இருந்து ஒரு கொஸ்டின் எப்பவுமே வந்துட்டு இருக்குது. லாஸ்டா சுற்றுப்புற சூழல் மற்றும் சூழியல் அப்படின்னு சொல்லிட்டு தனியா ஒரு சில டாபிக்ஸ் 10th 9th இருந்தும் 11th 12th இருந்து கொஞ்சம். ஓகே, இதுதான் பாத்தீங்கன்னா மொத்த சயின்ஸுக்குரிய WHERE TO STUDY. நான் சொன்ன மாதிரி இந்த பிடிஎஃப்பும் லிங்க்லேயே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லேயே நம்ம கொடுத்துருக்குறோம், அதை கொஞ்சம் ரெஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம நாளைக்கு வீடியோவில் நம்ம அடுத்துக்குரிய WHERE TO STUDY நம்ம வீடியோ பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.